அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துகள். இன்று நாம் தியானிக்க போகிற செய்தியின் தலைப்பு மிகவும் பரிச்சயமான ஒரு தலைப்பு, எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காரியம். நல்ல மேய்ப்பனும் ஆடுகளும். மனிதர்கள் மனிதர்களோடு சேர்ந்து வளர்ப்பு பிராணியாக நம்மோடு கூட வாழக்கூடிய ஒரு மிருகம் ஆடு. ஆடு என்று சொல்லப்படும் போது அது செம்மறி ஆட்டை தான் குறிக்கும். இந்த ஆடு செம்மறி ஆட்டுக்கு ஒரு தனி தனித்துவம் உண்டு. அநேக ரிஃபரன்ஸ் எல்லாம் பார்த்தா ஒன்பது ஒப்ப என்ன அநேக காரியங்களை சொல்லி இருப்பார்கள். மெயினாக அதற்கு தானாக ஒரு முடிவெடுத்து போகக்கூடிய புத்தி கிடையாது. அது யாராவது சொல்லி வழிகாட்டு போனா அந்த வழியா அது போகும். அது ஒபீடியன்ட் ஆன, அது கீழ்ப்படியக்கூடியது. ஒரு மனுஷன் ஒரு அவனுடைய மேய்ப்பனுடைய குரலை கேட்டாச்சுன்னா அவன் சொல்றதுதான் செய்யும். அந்த மாதிரியான சில முக்கியமான குணாதிசயங்களை உடையதாக இருக்கு அந்த ஆடு. ஆகையால் தான் அந்த விசுவாசிகள் அந்த ஆற்றுக்கு ஒப்பிடப்பட்டு சொல்லி இருக்கிறார்கள். ஆடுகள் சிறு கூட்டங்களாக பிரிந்து பிரிந்து வாழும். தனியா இருக்காது, தனியா போகாது. வெள்ளாடு போயிடும், செம்மறியாடு போகாது. அந்த ஆட்டு அந்த அப்படி கூடி இருக்கிறது மந்தை என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆடுகளை காட்டு விலங்குகளிலிருந்தும் மற்றும் அவைகள் சிதறடிக்கு சிதறடிக்க போகாமல் இருக்க கூடிய அந்த சக்திகளிலிருந்தும் காக்கக்கூடியவனை தான் மேய்ப்பன் என்று சொல்லுகிறோம். அந்த மேய்ப்பன் அப்படி செய்வதனால் அந்த ஆடுகள் அவன் மீது அன்பாயிருக்கின்றன, மேய்ப்பனும் ஆடுகள் மீது அன்பாயிருக்கிறான். இன்னொன்று, இப்படி விசுவாசிகளை, கடவுளுடைய விசுவாசிகளை அவருக்கு மந்தையாக ஒப்பிட்டு கடவுளை அவருக்கு மேய்ப்பனாக ஒப்பிடப்பட்டிருப்பது இந்த கிறிஸ்தவ புஸ்தகத்திலே மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு எங்கும் இதை பற்றி இந்த மாதிரியான மேய்ப்பனும் ஆடுகளும் என்ற இந்த ஒரு கண்டஸ்டை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. வேதத்திலே குறிப்பாக பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனை விசுவாசிப்பவர்களை ஆற்றுக்கு ஒப்பிட்டும், உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களை ஆடு மந்தை என்றும் அவர்கள் பாதுகாத்து வழி நடத்தியது தேவனே அவருடைய மேய்ப்பர் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர்கள் ஊழிய தேவர் என்ன பண்ண தேவன் என்ன பண்ணாருன்னா தனது ஊழியக்காரர்கள் மூலமாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் ராஜாக்கள் மூலமாகவும் தம்முடைய மந்தையை மேய்த்து கொண்டிருந்த மேய்த்து மேய்த்திருந்தார். ஆனால் அது எந்த அளவிற்கு சக்சஸ் ஆக இருந்தது என்பதை நீங்களே பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள காரியங்களை வாசித்து பார்த்தால் உங்களுக்கே தெரியும். சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றிலிருந்து ஆறு இப்படி சொல்லுகிறது.
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்.
ஒரு மேய்ப்பன் எப்படி தன்னுடைய மந்தையை மேய்க்க வேண்டும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீங்கள் இப்படித்தான் ஆடுகளை மேய்க்க வேண்டும். ஒரு ராஜா தனது மந்தையை இப்படித்தான் மேய்க்க வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி தன்னுடைய மந்தைகளை இப்படித்தான் மேய்க்க வேண்டும். ஊழியக்காரர்கள் இப்படித்தான் உள்ள குணமுடையவர்களாக இருந்து தன்னுடைய மந்தையை வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை நாம் கொஞ்சம் விவரமாக பார்ப்போமானால், பழைய ஏற்பாட்டு காலத்திலே இஸ்ரவேலர்களின் மேய்ப்பனான தேவன் தன் ஊழியக்காரர்களை, ராஜாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் நியாயாதிபதிகளையும் தன் மந்தையை மேய்க்க ஒப்பு ஒப்படைத்த போது அவர்கள் மந்தைகளின் எந்த ஒரு வித காரிய கரிசனமும் இல்லாமல் சரியாக மேய்க்காமல் போனார்கள் என்று அவரே கஷ்டப்பட்டு சொல்லுகிறார். தேவனுடைய ஆதங்கத்தை நீங்களே வாசித்து பாருங்கள். வாசியுங்கள். எசேக்கியேல் முப்பத்தி நாலு ஒன்றிலிருந்து ஆறு வரை வாசிப்போமானால்,
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகிய அவர், மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரை. நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் மேய்ப்பருக்கு சொல்லுகிறார், தங்களையே மேய்க்கிற இஸ்ரவேலின் மேய்ப்பருக்கு ஐயோ! மேய்ப்பர் அல்லவா மந்தையை மேய்க்க வேண்டும்? நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்ளுகிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையையோ மேய்க்காமற் போகிறீர்கள். நீங்கள் பலவீனமானவைகளை பலப்படுத்தாமலும் நசல் கொண்டவைகளை குணமாக்காமலும் எலும்பு முறிந்தவைகளை காயம் கட்டாமலும் துரத்துண்டவைகளை திருப்பி கொண்டு வராமலும் காணாமற் போனவைகளை தேடாமலும் போய் பலாத்காரமும் கடூரமுமாய் அவைகளை ஆண்டீர்கள். மேய்ப்பன் இல்லாததினால் அவைகள் சிதறுண்டு போயின. சிதறுண்டு போனவைகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாயின.
என் ஆடுகள் சகல மலைகளிலும் உயரமான சகல மேடுகளிலும் அலைப்புண்டு பூமியின் மீதெங்கும் என் ஆடுகள் சிதறி திரிகிறது. விசாரிக்கிறவனும் இல்லை, தேடுகிறவனும் இல்லை.
அதிருப்தி அடைந்த கர்த்தர் பிறகு தானே தன் ஆடுகளை மேய்ப்பதாக எசேக்கியேல் முப்பத்தி நாலு பதினொன்றிலிருந்து பதினாறு வரை நீங்கள் வாசிப்பீர்களேயானால் சொல்லுகிறார். உங்களெல்லாம் நம்பி அப்ப ஆடுகளை ஒப்படைத்தது போதுமப்பா, நீங்கள் செய்த காரியங்கள்னா ஆடுகள் அவ்வளவு குறைவுபட்டு போயின, அவர்கள் அடிபட்டு போயின, ஆகையால் நீங்கள் விட்டுவிடுங்கள், என் ஆடுகளை நானே மேய்க்கிறேன் என்று தேவனே சொன்னதாக நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டு காலத்திலே, அதாவது இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் விசுவாசிகளை மந்தையாக கிறிஸ்துவே மேய்த்தார். அவர் ஊழியம் செய்த காலங்களில் அவரை விசுவாசித்து சேர்ந்தவர்களே ஆடுகள் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படியே ஒரு ஆடுகள் ஒன்றாக சேர்ந்து சேர்ந்து அந்த மந்தை பெருகி கொண்டே வந்தது. அதை கிறிஸ்துவே மேய்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யார் உண்மையான மேய்ப்பன், அவன் தன் மந்தைக்கு என்ன செய்யலாம் செய்கிறான் என்பதை இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார். யோவான் பத்து ஒன்றிலிருந்து ஐந்தை வாசிப்பீர்களேயானால்,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாயிருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடி போம் என்றார்.
மேலும் இயேசு கிறிஸ்து நானே நல்ல மேய்ப்பன், தன்னை போல் தான் பரமேறி சென்ற பிறகு சபையை எப்படி மேய்க்க வேண்டும் என்றும் சொல்லி இருக்கிறார். இதை நீங்கள் யோவான் பத்து ஏழிலிருந்து பதினைந்து வரை வாசிக்கலாம்.
ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு முன்னே வந்தவர்கள் எல்லாரும் கள்ளரும் கொள்ளைக்காரருமாய் இருக்கிறார்கள். ஆடுகள் அவர்களுக்கு செவி கொடுக்கவில்லை. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவனாகையால் ஓடி போகிறான். ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான். நானே நல்ல மேய்ப்பன். பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
இங்கு பிரத்யேகமாக நாம் இதில் கவனிக்க வேண்டியது, ஆடுகளுக்காக அந்த மேய்ப்பன் தன் ஜீவனை கூட கொடுக்கிறான். அந்த அளவு அவன் அவனுடைய அந்த பாசம், அவனுடைய உறவு அந்த ஆடுகளோடு ஒன்றி போகிறது. இனி இயேசு கிறிஸ்து தனக்கு பிறகு, இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த இடங்கள் எல்லாமே அந்த இஸ்ரவேலர்கள் இருந்த இடம், அதில் இருந்த அந்த விசுவாசிகளைத்தான் கலிலியா, தெக்கப்போலி, சமாரியா, யூதேயா இந்த நாடுகளில் இருந்த இடங்க ஆடுகளைத்தான் அவர் அவரோடு சேர்ந்திருந்தது. அவர் என்ன சொல்லுகிறார்? இவைகள் போக புறஜாதிகளாக இருக்க மற்ற தேசத்திலிருந்து கூட எனக்கு ஆடுகள் உண்டு, அவைகளும் என்னை வந்து சேரும். ஆனால் அது இப்போது நடக்காது, நான் பரமேறி போன பிறகு அது நடக்கும் என்பதையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். யோவான் பத்து பதினாறை வாசிப்பீர்களே ஆனால்
இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும்.
இது தெளிவாக இருக்கிறது. இன்னும் ஆடுகள் வரும். அதாவது யூதர்கள் என்னை விசுவாசிப்பது போல, யூதர்கள் கிறிஸ்தவர்களாக மாறி என்னை விசுவாசித்து எனது மந்தையர்களாக மந்தையாக இருப்பது போல, இன்னும் புறஜாதிகளாகவும் என்னை விசுவாசித்து இந்த மந்தையோடு சேர்க்கப்படுவார்கள். அப்போ பெரிய மந்தையாக இருக்கும் என்பதை அவர் அங்கு சொல்லியிருப்பதாக நாம் வாசித்தோம். இயேசு கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்கும் எல்லா ஆடுகளும் சத்துருவின் கையில் இருந்து விடுதலையாகும்படிக்கு அவர் தன் ஜீவனை கொடுக்க போவதாக முன் அறிவித்திருந்தார்.
எதற்காக தன் ஜீவனை கொடுக்கிறார்? அவர்களை சத்துருவின் கையிலிருந்து விடுவிப்பதற்காக தன் ஜீவனையே கொடுக்க போவதாக அவர் முன் அறிவிக்கிறார். ஏன்னா என்ன சொல்றார்? ஆடுகளுக்காக மேய்ப்பன் தன் ஜீவனையே கொடுப்பான் என்று சொல்லுகிறார். அப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? அந்த அளவிற்கு ஏதாவது ஒன்று நடக்கப் போகிறது என்று அப்போவே சொல்லி இருக்கிறார். அவரை விசுவாசிக்கும் அத்தனை ஆடுகளையும் இஸ்ரவேல் தேவன், இஸ்ரே பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தார். யோவான் பத்து இருபத்தி ஏழு முப்பதை வாசிப்பீர்களேயானால்,
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார்.
பிதாவே எல்லா ஆடுகளையும் மேய்க்கிறார். அவரே ஆடுகளை குறிப்பிட்ட மேய்ப்பர்களுக்கு மந்தை மந்தையாக பிரித்து கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து தன் மந்தையை அப்போஸ்தலர்களுக்கு பிரித்து கொடுத்ததாக யோவான் இருபத்தி ஒன்று பதினேழுலேருந்து பதினேழில் வாசிக்கிறோம். நீங்கள் வாசிக்க வேண்டாம், நீ வாசித்து பார்த்து கொள்ளுங்கள். பிதாவானவர் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர் மேய்த்த ஆடுகள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவிற்கு வந்து இயேசு கிறிஸ்து அதன் பின்னாக அவருடைய ஆடுகளை மேய்ப்பதற்கு தன்னுடைய ஊழியர் ஊழியக்காரர்களுக்கு அதை விட்டு கொடுக்கிறார். இயேசு இயேசு உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் அவரே அதை மேய்த்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிர்ப்பித்து பரமேறி சென்ற பின் இயேசுவின் மந்தையாகிய சபையை ஆவியானவர் மேய்த்து வருகிறார். ஆவியானவர் மேய்த்து வருகிறார் என்று சொல்வதை விட அவர் கண்காணித்து வருகிறார். மேய்ப்பராக அவர் மேற்பார்வையிட்டு வருகிறார். சபை இயேசுவின் சரீரமாயும் விசுவாசிகள் சரீரத்தின் அவயங்களாகவும் இயேசு இயேசுவே சபைக்கு சரீரத்தின் தலைவருமாக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதிமூணு இருபத்தி ஏழு வரை வாசிப்பீர்களேயானால்,
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். சரீரமும் ஒரே அவயமாயிராமல் அநேக அவயங்களாயிருக்கிறது. காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயம் அல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ?
காதானது நான் கண்ணாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயம் அல்லவென்றால் அதனால் அது சரீரத்தின் அவயமாயிராதோ? சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவையெல்லாம் ஒரே அவயமாயிருந்தால் சரீரம் எங்கே? அவயங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயங்களில் பலவீனமுள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாயிருக்கிறது. மேலும் சரீர அவயங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் இலட்சணம் உள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாயிருக்கிறீர்கள்.
இங்கு சபை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, சபை எப்படி கட்டப்பட்டிருக்கிறது, what is the structure of the church? தேவ இயேசு கிறிஸ்து விரும்புகிற சபை எப்படிப்பட்டதாக கட்டப்பட்டிருக்கிறது என்பதை தான் இந்த வசனங்கள் சொல்லுகின்றன. இனி இந்த சபைக்கு, அவரே நிர்மாணித்த சபைக்கு, அவரே ஒரு விளக்கம் கொடுத்த சபைக்கு அவரே ஊழியக்காரர்களை தேர்ந்தெடுக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு இருபத்தி எட்டை வாசிப்போமானால்,
தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் பின்பு அற்புதங்களையும் பின்பு குணமாக்கும் வரங்களையும் ஊழியங்களையும் ஆளுகைகளையும் பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார்.
இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் சிலரை பற்றி அந்த சபையிலே, அந்த சபை ஆடுகளோடு, சபை அங்க விசுவாசிகளோடு எப்பொழுதுமே இன்டராக்ஷன்ல இருக்கக்கூடிய மேய்ப்பர்களையும் அந்த ஊழியக்காரர்களையும் பற்றி ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் சபை கண்காணியாக வைக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? தீத்து ஒன்று ஆறிலிருந்து ஒன்பது வரை வாசிப்பீர்களேயானால்,
குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பேரெடுக்காத விசுவாசமுள்ள பிள்ளைகளை உடையவனுமாகிய ஒருவன் இருந்தால் அவனையே ஏற்படுத்தலாம். ஏனெனில் கண்காணியானவன் தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபம் இல்லாதவனும் மதுபான பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டிருக்கிறதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாயிருக்க வேண்டும்.
இதோடு சபையிலே உதவிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க, டீக்கன் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஒன்று தீமோத்தேயு மூன்று எட்டிலிருந்து பத்து வரை சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்தபடியே உதவிக்காரரும் இரு நாக்குள்ளவர்களாயும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயும் இராமல் நல்லொழுக்கமுள்ளவர்களாயும் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்ளுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்படாதவர்களானால் உதவிக்காரராக ஊழியம் செய்யலாம்.
இனி கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் வரும் என்றும் மனுஷர்கள் தேவனுடைய போதனைகளை எதிராக இருப்பார்கள் என்றும் பவுலடிகளார் எச்சரித்திருக்கிறார். இது எல்லா சபைகளுக்கும் உள்ள ஒரு எச்சரிக்கை. ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசிப்பீர்களே ஆனால்,
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் வேத பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தீப பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதிருக்கிறவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள்.
இதுவரை நான் சொன்னவைகளிலிருந்து சபை யாரால் உண்டாக்கப்பட்டது, சபையை கண்காணிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், யார் யார் சபையை எப்படி எப்படி நடத்த வேண்டும், இவைகளையெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லி சென்றிருக்கிறார், பார்த்து கொண்டும் இருக்கிறார். ஆகையால் ஒவ்வொரு ஊழியக்காரனும், குறிப்பாக சபை ஊழியக்காரனும், அந்த சபையை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல், ஆடுகளுக்கு மனமடிவில்லாமல் அவைகளை நடத்த வேண்டும். அப்படி அவர்கள் நடத்துவார்களே ஆனால் அவருக்குள்ள அந்த ஆசீர்வாதங்கள் மிகவும் பெரிதாக இருக்கும். அன்பான பிதாவே, மேய்ப்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடும் வழி நடத்தும் ஆவியானவரே, சபையிலேயும் எப்படி இருக்க வேண்டும், ஊழியக்காரர்கள் எப்படி அவர் சபையை வழிநடத்த வேண்டும் என்ற காரியங்களை எல்லாம் நீர் சொன்னதே நான் உமது ஜனங்களுக்கு சொன்னேன். அதை அவர்கள் கேட்டிருப்பார்கள். அவர்களுடைய மனம் அதை தொட அதை பின்பற்றி நடக்கும்படியாக அவைகளை நீர் ஏவும், அவைகளை நீர் நடம் நடத்தும், அவைகளின்படி அவர் நடப்பதற்கு கிரி உள்ள கிரியைகளை செய்யும். இப்படி செய்ய போவதற்காக கோடான கோடி நன்றி. ஆமென்.